வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் மருத்துவர் கு. சிவராமன். எதுக்கு இந்த அறிமுகமெல்லாம்? உங்களை எனக்கு தெரியாதா? நிறைய ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு அந்த மாதிரி இணையதள பக்கங்களை பார்க்காமையா நாங்கள் இருக்கிறோம்? எல்லாத்துலேயும் தான் உங்களை பார்க்குறோமே அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. என்னுடைய பேச்சுக்கள், என்னுடைய உரை, நான் நிறைய பொது தளத்தில் போய் பேசுகிறது, பல பொது மேடைகளில் பேசுகிற நிகழ்ச்சிகளை வந்து பலரும் அதை எடுத்து அவங்களுக்கு விருப்பமான பகுதிகளை நல்லா எடிட் பண்ணி கட் பண்ணி அதை வந்து சிறு சிறு இணையதளத்தில் சிறு சிறு ரீல்ஸாக ஷார்ட்ஸாக பல விஷயங்கள் போட்டு யூடியூப்ல எல்லாம் நிறைய சுற்றிட்டு தான் இருக்குது. பல நேரங்களில் நிறைய நல்ல விழிப்புணர்வு கருத்துக்களையும் அது கொடுத்துட்ருக்கு. அதே சமயத்தில் இந்த செய்திகளை வெட்டியோ ஒட்டியோ அதை எடிட் பண்ணும்போது சில பிழைகள் ஏற்படுது. சமயத்தில் வந்து தவறான கருத்துக்கள் அதில் சித்தரிக்கப்படுது. அப்படி வரக்கூடாதுன்னு ஒரு மிகச்சரியான உணவு சார்ந்த கருத்துக்களாக இருக்கட்டும், நலப்பழக்கங்களுக்குரிய கருத்துக்களாக இருக்கட்டும், நான் பகிர விரும்புவற்றை, நான் சொல்லவற்றை சமூக வலைத்தள பக்கங்களில் மிகச்சரியாக சொல்வதற்காக ஒரு கணக்கை துவக்கி இருக்கிறேன். யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இந்த அத்தனை சமூக வலைத்தளத்திலும் என்னுடைய அதிகாரப்பூர்வமான சமூக வலைத்தள கணக்கினுடைய பெயர் நலத்திண்ணை. நம்ம நலத்திண்ணை பக்கத்தை எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் சொல்லி ஷேர் பண்ணுங்கள்.